எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள் நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்தை பார்த்து வருகிறோம். மதுரை எம்பதியிலே சோமசுந்தர கடவுள் எளிவந்த பிரானாக வெளிப்பட்டருளி நிகழ்த்திய வரலாற்றுகளை எல்லாம் 64 திருவிளையாடல்களை கோவை செய்யப்பட்ட அந்த நூலிலே உள்ள உரைநடையை பட்டுசாமி ஓதுவார் என்ற பெரியாரால் எழுதப்பட்ட உரைநடையை தொடர்ந்து விளக்கி இங்கே ஒளி ஒளி வடிவில் பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே மாணிக்கம் விற்ற படலம் என்று பார்த்தோம். அதை இரண்டு பிரிவாக, பெரிய படலமாக இருப்பதால் இரண்டு பிரிவாக பிரித்து முதல் படலத்திலே வீரபாண்டியன் என்ற ஒரு மன்னன் அங்கே இருந்து வருகிறான். அவன் சோமசுந்தர கடவுள் மேல் மிகவும் பற்றுடையவன். அவன் நிறைய ஒரு பட்டத்து ராணியும் நிறைய பெண்கள் அங்கே அரசவையில் இருக்கக்கூடிய பெண்களோட தொடர்பு வந்து அவர்கள் மூலம் நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்கிறான். ஆனால் பட்டத்து ராணியோடு அவளுக்கு குழந்தை பேர் இல்லை. அதனால் சோமசுந்தர கடவுளை சதுர்த்தி இது போன்ற விரதங்களை எல்லாம் எடுக்கிறான். சதுர்த்தி, அஷ்டமி, சோமவார விரதம் இவைகளெல்லாம் இருந்து மனைவியோடு இருந்து வேண்ட சோமசுந்தர கடவுள் திருவருளால் ஒரு அற்புதமான ஒரு குழந்தையை பிறக்கிறது. அப்பொழுது அவன் காற்றுக்கு செல்கிறான். காற்றுக்கு செல்லும் பொழுது புலியால் அடித்து கொல்லப்பட்டு தேவலோகம் எய்து விடுகிறான் என்பது அவனுடைய வரலாறு. அதை தொடர்ந்து என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த அரச பட்டத்து ராணிக்கு பிறக்காத வேறு பெண்களுக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாம் இதுதான் சமயம் என்று இங்கு அரசவையிலே இருந்த பெரு நிதியங்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டு முடியையும், அரசன் அணிய வேண்டிய முடி இருக்கிறது இல்லையா, நவமணிகள் பதித்த முடி, அதையும் திருடி கொண்டு ஓடி விடுகிறார்கள். அப்பொழுது இந்த காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு இந்த இளங்குமரனுக்கு பட்டம் கட்ட வேண்டும் என்று அமைச்சர்கள் எல்லாம் போய் பார்க்கும் பொழுது அந்த கிரீடத்தையும் காணோம், நிறைய நிதிகளையும் இவர்கள் கவர்ந்து சென்று விட்டார்கள் என்பது தெரிகிறது. கிரீடம் இருந்தால்தான் மன்னனை வந்து அரசவையிலே வீற்றிருக்க செய்ய வேண்டும். கிரீடம் இல்லைன்னா ஆட்சி இல்லை, ஆட்சி இல்லைன்னா நாடே இல்லை என்ற ஒரு பெரிய கேடு சூழ்ந்து விட்டது. என்ன செய்வது என்று அவர்களுக்குள் ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு விவாதித்து, இதற்கு தீர்வு சோமசுந்தர கடவுளால் தான் தீர்க்க முடியும், நாம் போய் அங்கே ஆலவாய் அண்ணலை கேட்டு நாம் முடிவு செய்வோம் என்று சொல்லி சோமசுந்தர கடவுளை வணங்கி கேட்பதற்காக அங்கே செல்கிறார்கள். செல்லும் பொழுது சோமசுந்தர கடவுளை ஒரு வணிகராக, மாணிக்கங்களை விற்கக்கூடிய வணிகராக, அந்த வணிகருக்கு உரிய திருக்கோலங்களை எல்லாம் போட்டு ஆலயத்திலே உள்ளே நுழைவதற்கு முன் எதிரே வருகிறார். இவர்களை பார்த்து வினவுகிறார் அமைச்சர் முதலானவரை பார்த்து, நீங்கள் ஏன் இப்படி கவலை கொண்டிருக்கிறீர்கள் என்றவுடன் இவர்கள் விவரங்களை சொல்கிறார்கள். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நானே நவமணிகளையும் வைத்திருக்கிறேன், உயர்ந்த மணிகளை வைத்திருக்கிறேன், இவைகளை உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி அமரச் செய்து ஒரு கரிய ஒரு விரிப்பை அங்கே வைத்து நடுவில் மாணிக்கத்தை வைத்து மீதி அனைத்து மணிகளையும் 8 வகை மணிகளையும் வரிசையாக வைத்து காட்டி இவை வளன் என்ற அசுரன் உடலில் இருந்து தோன்றியவை என்று சொல்கிறார். அவன் அதற்கு முன்னமையாகவே நவமணிகள் இருக்கின்றன. இவர் கொண்டு வந்தது வளன் என்ற அசுரனோட வரலாற்றை நோக்கும்பொழுது ஒரு அற்புதமான வரலாறு. அவன் பெருமானை வேண்டி எனக்கு மரணம் இருக்கக்கூடாது, அப்படியே மரணம் இருந்தாலும் இந்த உடல் வீணாக போய்விடக்கூடாது, இவைகள் நவமணிகளாக ஆகிவிட வேண்டும், எனக்கு வலிமை வேண்டும் என்கிறான். வலிமையை கொடுக்கிறார். அவன் இந்திரனோடு போர் புரிகிறான். இந்திரன் தோற்றோடுகிறான். இந்திரன் ஒரு தந்திரமாக இவனை நாம் வெல்ல வேண்டும் என்று சொல்லி நேரடியாக ஆயுதங்களை எல்லாம் போட்டுவிட்டு அந்த வளன் என்னும் அசுரன் முன் வந்து மகிழ்கிறோம், உனக்கு உள்ள சக்தி எவருக்குமே இல்லை, உனக்கு என்ன வேண்டும் வரங்கேள் என்று இந்திரன் சொல்கிறான். உடனே ரெண்டு கைகளையும் கொட்டி அந்த வளன் என்னும் அசுரன் நகைத்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், எனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்கிறாயே, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நீ கேட்கக்கூடிய எது வேண்டுமானாலும் நான் தருகிறேன் என்று சொல்லி உறுதி கூறுகிறான். அவன் அதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி இந்திரன் வந்து நான் ஒரு பெரிய வேள்வி செய்யப் போகிறேன், நீ வேள்வி பசுவாக வர வேண்டும் என்கிறான். இவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். நம்ம வந்து தந்திரமாக கொல்ல நினைக்கிறான் இந்திரன் என்று நினைப்பதை விட வேள்வியில் வந்து அவியுணவாக ஆகக்கூடிய பாக்கியம் என் உடலுக்கு கிடைச்சதுன்னா எனக்கு ரெண்டு வரம் எனக்கு இருக்குது. ஒன்று நவமணிகளாக போவதும், அடுத்து அதை விட வந்து ஒரு பெரிய பயனாக வேள்வி பசுவாகி இந்த அவி உணவாக தேவர்களுக்கும் அந்த வேள்வி குண்டத்திற்கும் அவி உணவாக போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. என்னை விட எவன் பேறு பெற்றவன் என்று சொல்லி ஒப்புக்கொள்கிறான். அதுபோல் அவன் வேள்வியை இயற்றுகிறான். இவன் பசுவாக போகிறான். அவனை கொன்று அவி உணவு செய்கிறார்கள். அதிலிருந்து அவனுடைய உடல் என்ன என்றால் நவமணிகளாக சிதறி ஒவ்வொரு பாகமும் ஆகிறது. அது ஒரு வரலாறு. அந்த நவமணிகளோட பெருமைகளை எல்லாம் இப்பொழுது தொகுத்து பெருமானே சொல்லுகிறார். அதை நாம் இப்பொழுது படித்து இந்த பகுதியை நிறைவு செய்யலாம் என்று தொடங்குகிறேன். மாணிக்கம், நவமணிகளிலே மாணிக்கம் என்பதை முதலாக சொல்கிறார். மாணிக்கம் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று 4 யுகங்களில் முறையே எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஒவ்வொரு யுகத்திலையும் கிரேத யுகத்தில் மக்கம் என்ற இடத்துலையும், திரேதா யுகத்தில் காலபுரங்கிற இடத்துலையும், துவாபர யுகத்தில் தும்புரம் என்ற இடத்துலையும், கலியுகத்தில் சிங்களத்திலையும் கிடைக்குமா இந்த மாணிக்கம் என்னும் 4 இடங்களிலும் தோன்றும். இது தாமரை மலர், மாதுளம்பு, மாதுளை விதை, நெருப்பு, செங்கல் நெருப்பு, மின்மினி பூச்சி, நாரத்தம்பழம், தீபம், இந்திரகோபம் என்னும் 9 வகை நிறங்களில் ஒன்றை பொதுவாக கொண்டு திகழும். இந்த 9 வகை நிறங்களில் ஏதாவது ஒன்றை வந்து பொதுவாக அது வைத்து கொண்டு திகழுமா. இந்த மாணிக்கம் சாதரங்கம், அதிலே பதுமராகம்னு அதிலே உள்ள வகைகள். குருவிந்தம், அது வந்து இரத்த விந்துன்னு சொல்கிறாரு. சௌகந்திகம், நீலகந்திங்கிறது அது. கோவங்கம். இந்த 4 வகையான பெயர்களால் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்று 4 சாதிகளாக, அந்த மாணிக்கத்துக்கு 4 சாதிகள் உண்டு என்று தான் 4 பெயரை சொல்கிறார். அவற்றுள் சாதரங்கம் என்னும் பதுமராகம் என்ற சாதி தாமரை மலர், கருநெய்தல் மலர், கதிரொளி, நெருப்பு, மின்மினி, மாதுளம்பு, மாதுளை வித்து, மேகம், தீபம், இந்திரகோபம் என்னும் 10 வகை நிறங்களில் ஒன்றை கொன்றதாக இருக்குமா. குருவிந்தம் என்னும் இரத்த விந்து என்ற ஜாதி குன்றிமணி, முயல் இரத்தம், வெள்ளலோத்த மலர், பலாச மலர், மஞ்சாடி மலர், செவ்வரத்த மலர், முள் இலவ மலர், பொன் என்னும் 8 வகை நிறங்களில் ஒன்றை பெற்றதாகும். சௌகந்தி என்னும் நீலகந்தி என்ற ஜாதி இலவ மலர், குயிலின் கண், அசோகந்தளிர், செம்பஞ்சி, பொன், மருதோன்றி என்னும் 6 வகை நிறங்களில் ஒன்றை கொன்றதாக இருக்கும். கோவாங்கம் என்னும் படிதம் என்ற ஜாதி குறாமலர், குசும்பை மலர், செங்கல், கொவ்வைக்கனி என்ற 4 வகை நிறங்களில் ஒன்றை பெற்றதாக இருக்கும் என்று இந்த 4 மாணிக்கத்திலேயே வந்து 4 வகை பொதுவாக அந்த நிறத்தை சொன்னார். அப்புறம் ஒவ்வொரு வகைக்கும் என்னென்ன நிறங்களிலே சொல்லி அந்த நிறங்களில் ஒன்றை கொண்டதாக இருந்தால் அது அந்த ஜாதி என்று இந்த ஜாதியை பிரிக்கிறார். இப்போ பதுமராகம் திட்பமுடையதாக அமைந்து மேற்புறமாக ஒளி வீசினால் உத்தமம் என்றும், பக்கங்களில் ஒளி வீசினால் மத்தியமம் என்றும், கீழ்ப்புறமாக ஒளி வீசினால் அதமம் என்றும் கூறுவர். இதனை அணிவோர் கல்வி, பசு, கன்னி, அறுசுவை உணவு முதலான தானங்களையும் அஸ்வமேத யாகம் செய்த பயனையும் அடைவர். குருவிந்தம் தரிப்போர் இரண்டாவது வகை. உலகம் முழுவதையும் ஒரு குடை நிழல் கீழ் ஆழ்வர். இது சத்திரியர்களுக்கு உரியது. நிறைந்த செல்வத்தோடும் சிறந்த வெற்றியோடும் வாழ்வர். சௌகந்திகம் அணிவோர் வணிகர், செல்வமும் புகழும் பெற்று வாழ்வர். கோவாங்கம் பூண்பவர் வேளாளர்கள். வீடுகளில் பால் வளமும் நெல் வளமும் பெருகுவதோடு செல்வ பெருக்கமும் உண்டாகும். குற்றங்களின்றி குணமிகுந்து ஒளி வீசும் சிவந்த பதுமராக மணியை அணுகின்றவரிடத்து மற்றைய முத்து முதலிய பல மணிகள் வந்து சேரும். அதற்கேற்ப திருமகளோடு நற்செல்வமும் பாற்கடலை போல் வளரும். மாணிக்கத்தின் குற்றங்கள் சொல்றாரு. அவ்வவற்றிற்குரிய நிறமொழிந்த வேறு நிறம். இந்த ஒரு ஜாதிக்கு இந்த நிறம் தான் இருக்கணும்னா வேறு நிறம் இருந்தால் அது குற்றமா. புள்ளி, காகபாதம், கீற்று, தராசம், அதாவது ஒளி குறைவாக இருக்கிறது, தேய்ந்து இருக்கிறது, கோடுகள் உள்ளது, இதெல்லாம் சொல்கிறார் என்று ஐவகை குற்றங்களை ஒழித்து குணம் நிறைந்த மாணிக்கத்தை அணியும் அரசன் பகை அரசனின் வாளினால் ஊறுபடாது வெற்றியோடு விளங்குவான். அவன் பாம்பு, சிங்கம், புலி முதலிய விலங்கு, பேய், பூதம், சிறுதெய்வம், வறுமை, நோய், தீ, கூட்டுவனின் கோபம் முதலியவற்றால் அது துன்புற மாட்டானா அந்த மாணிக்கத்தை அணிந்தவன். முத்து அடுத்தது. முத்து சலசம் நீரில் தோன்றுவது, தலசம் நிலத்தில் தோன்றுவது என்று இரு வகைப்படுமா. முத்து நீரிலையும் தோன்றும், இங்கேயும் நிலத்திலையும் தோன்றும். அது சங்கு, முகில், மூங்கில், பாம்பின் தலை, பன்றிக் கொம்பு, வெண்சாலி, வெண்ணல், சிப்பி, மீன் தலை, கரும்பு, யானையின் கொம்பு, சிங்கத்தின் கை, பெண்களின் கழுத்து, கொக்கின் கண்டம் என்றும் 13 இடங்களில் வந்து நிலத்தில் தோன்றும்.
அடுத்தது சிங்கத்தின் கை, பெண்களின் கழுத்து, கொக்கின் கண்டம் என்ற 3 இடங்களில் தோன்றும் முத்துக்கள் கிடைத்தற்கு அரிய. அவை வந்து லேசாக கிடைக்காது, ஆனால் உள்ளது. முத்தோட நிறத்தை சொல்கிறாரு. சிப்பியினிடத்தும் சங்கினிடத்தும் மாடப்புறாவின் வெள்ளிய முட்டை வடிவினைப் போல திரட்சி உடையவனாய் தோன்றும் முத்துக்கள் வெள்ளை நிறம் கொண்டு விளங்குமா. முகிலிடை தோன்றும் மேகத்தில் தோன்றும் முத்துக்கள் செந்நிறம் கொண்ட சூரியனை போன்ற நிறத்தினை பெற்று விளங்கும். மூங்கிலில் தோன்றும் முத்துக்கள் மழையோடு கலந்து விழும் ஆலங்கட்டி, அதாவது ஐஸ் கட்டின்னு சொல்கிறோம்ல, திரட்சி நிறத்தோடு ஒத்து விளங்கும். பாம்பிடம் தோன்றும் முத்துக்கள் நீல நிறத்தை உடையவனாய் விளங்கும். பன்றிக் கொம்பினில் தோன்றும் முத்துக்கள் இரத்த நிறத்தினை உடையவனாய் விளங்கும். வெண்ணெல்லில் தோன்றும் முத்துக்கள் பாதிரி மலர் போன்று நிறங்கொண்டு விளங்கும். யானை கொம்பு, கரும்பு இவ்விரண்டினும் தோன்றும் முத்துக்கள் பொன்னிறத்தினை உடையவனவாய் விளங்கும். முத்திற்கு உரிய தெய்வங்கள். அதுக்கப்புறம் பால் போன்று வெண்மையாய் விளங்கும் முத்துக்களுக்கு வருணன் தெய்வமாகும். சூரியனைப் போல் செந்நிற ஒளி பொருந்திய முத்துக்களுக்கு சூரியன் தெய்வமாகும். நீல நிறம் வீசும் முத்துக்களுக்கு திருமால் தெய்வமாகும். இரத்தம் போல் விளங்கும் முத்துக்களுக்கு வாயு தேவன் தெய்வமாகும். பசுமை நிறமுடைய முத்துக்களுக்கு யமன் தெய்வமாகும். பொன்னொளி வீசும் முத்துக்களுக்கு இந்திரன் தெய்வமாகும். அதற்கு அதிர்ஷ்டித்த தெய்வங்களை சொல்கிறாரு. நற்குணமுடைய முத்தினால் அழிவதால் ஏற்படும் பயன்: விண்மீன் போன்ற தோற்றமும் உருட்சியும் காற்றேறு மணலேறு கல்லேறு நீர்நிலை என்ற குற்றங்கள் இல்லாமையும் கையினால் எடுத்தால் திண்மையும் பார்வைக்கு இனிமை அளித்தலும் பளிங்கு போன்று தெளிந்திருத்தலும் ஆகிய 6 குணங்கள் பொருந்திய முத்துக்களை அணிந்தால் வறுமை நீங்கும், செல்வம் பெருகும், வாழ்நாள் ஓங்கும். இதில் என்னென்னா, இதை வந்து நம்ம ஒரு மூட நம்பிக்கையாக கொள்ளக்கூடாது. ஏன்னா பெருமானால் அருளப்பட்டது. இந்த மணிகள்லாம் வந்து அவையெல்லாம் நீங்கும்னா அவனோட நல்வினைப்படி இதை போல மணிகள் வந்து சேர்ந்து அந்த தீவினைகள் அதிகமாக தொல்லை கொடுக்காமல் அவனுக்கு நன்மைகள் விளையும் என்று நாம் பொருள் கொண்டு சிந்தித்து அப்படி அந்த தகுதி உள்ளவனுக்கு தான் இவை கிடைக்கும். அந்த வினை இதனால் நீங்க வேண்டும் என்று சொல்லி அப்படி ஒரு தகுதி இருந்து அப்படி இருக்கக்கூடியவனுக்கு தான் இது வந்து சேரும் இப்படிப்பட்ட பொருள்கள் என்று நம்ம கொள்ள வேண்டும். அடுத்து வைரம். சிவந்த தவத்தினை உடைய ததீசி முனிவர் முதுகு தண்டெலும்பும் வலாசரனுடைய எலும்பும் வீழ்ந்த கோசலம் முதலிய நாட்டினில் தோன்றியதும் குணங்களால் மாட்சிமைப்பட்ட விளக்கமுடையதும். அந்த ததீசி முனிவர் இந்திரனுக்கு வஜ்ராயுதத்துக்காக தன்னுடைய உடலே கொடுக்குறாரு. அந்த முதுகெலும்பிலிருந்து வஜ்ரத்தை கடைந்து எடுக்கும்போது விழக்கூடிய பொருள்கள் இந்த வலசனுடைய எலும்புகளிலிருந்து விளைந்தது. இந்த வலசன் என்ற அரக்கன் சொன்னால அதிலிருந்து அவைகள்லாம் கோசலம் முதலிய நாட்டினின்றும் தோன்றியதும் குணங்களால் மாட்சிமைப்பட்ட விளக்கமுடையதும் கையினால் எடுப்பின் லேசாய் திகழ்வதும் சரிச்சரை இன்றி, அதாவது கோடுகள்லாம் இல்லாமல் தெளிவாக ஒளி வீசுவதும் விலையினை வரையறுத்து கூற இயலாத அளவு கடந்த மதிப்பினை உடையதும். வைரத்துக்கு மட்டும் மதிப்பிடவே முடியாதான் ஒரு அளவு என்று சொல்ல முடியாது என்று சொல்கிறார்கள். ஆகியதும் மேலான வைரமாகும். இதனை குறுநில மன்னன் அணியினும் குறைவற்ற செல்வம் பெற்று மிக்க பகைவரை வென்று தனது செங்கோல் உலகம் முழுவதும் செல்ல ஆட்சி புரிவான். வறுமையும் நோயும் விலங்குகளும் அவனை சார்ந்து வருத்தாவான். குறித்த நாளன்றி யமனும் பேய்களும் பூதங்களும் வந்து துன்புறுத்த மாட்டார்கள். வைரத்தினோட உயர்வு. ரத்தினங்களிலே வைரம்தான். இந்த நவமணிகள் இருக்கு இல்லையா, அது அவைகளில் வைரமே மேலான முதற் ஜாதியாம் என்று மணிநூல் ஆராய்ச்சி வல்லுநர் கூறுவர். இந்த நவமணிகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய வல்லுநர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சொல்லுவாங்களாம். ஏனெனில் அந்த வைரமணியே மற்றைய மணிகள் அனைத்திற்கும் துளையிடும் கருவியாகும். மற்ற மணிகளுக்கெல்லாம் துளையிடணும்னா வைரம் வேணும். அந்த வைரத்துக்கு துளையிடணும்னா கூட அதற்கும் வந்து அந்த வைரம் வேணுமா, அதுதான் கருவியாக. அதனால தான் அது வந்து உயர்ந்ததுங்கிறாரு. மரகதம். வலாசுரனின் பித்தத்தை தமக்கு உணவாக கவ்வி பறந்த கருடன் மிக்க தண்ணிய டில்லி நாட்டினில் சிதறியதால் வீழ்ந்து தங்கிய இடங்களில் தோன்றிய மணி மரகதம் எனவும், தக்கன் மகளும் காசிப முனிவரின் மனைவியுமாகிய வினதை என்பவள் அருணன் உதித்த முட்டையின் ஓட்டினை கருடனது அறையில் கட்ட அம்முட்டையின் ஓடு அதன் அறை நின்று தவறி கடல் சூழ்ந்த ஒரு தீவில் விழ அங்கு தோன்றிய மணி மரகதம் எனவும், திருமால் மோகினி பெண் வடிவம் கொண்டு ஓட அப்போ சிவபெருமானால் வந்து சிதறப்பட்ட அந்த சக்தி இருக்குது, அதனால் ஏற்பட்டது, அதையும் சொல்கிறாங்க. அங்கு தோன்றிய மணி மரகதம் எனவும் கூறுவர். இவ்வாறு தோன்றிய மரகதம் கருடப்பச்சை என்று வழங்கப்படும். கருடப்பச்சை காடம், சுப்பிரம், காலம் என்ற மூன்று குணங்களில் ஒன்றை உடையது. அவற்றுள் அருகம்புல்லின் இதழ் போலும் நிறங்கொண்ட காடம் சகுனம், சதோடம் என இரு வகைப்படும். சகுனம்னா குணசம்பந்தம் உடையது, சதோடம்னா தோஷ சம்பந்தம் உள்ளது. சகுனம், காடம், உள்ள சிதம், பேசலம், பித்தம், முத்தம், பிதுகம் என்று ஆறு வகைப்படுமா சகுனங்கிறது. அவற்றுள் காடகம் புல்லிய பசிய முத்துக்க நிறத்தை கொண்டது. பித்தகம் பசுங்கிளியினது நிறமுடையது. உள்ள சிதம் மென்மைத்தன்மையினை கொண்டது. பேசலம் குளநீரால் விளையும் சென்னல் பயிரில் தோன்றிய பசிய சிறகின் நிறத்தினை போன்றது. முத்தம் துளசியின் நிறத்தினை கொண்டது. பிதுகம் தாமரை இலையின் நிறத்தை உடையது. சதோடம் அந்த இன்னொரு வகை சொன்னார்ல, தோடலே சாங்கிதம், துட்டம், தோட முர்ச்சிதம், தோட லேசம், மந்தோடம் என்று ஐந்து வகைப்படும். தோடலே சாங்கிதம் எலுமிச்சை இலை நிறத்தை உடையது. துட்டம் அலரி இலையின் நிறத்தினையும் கருங்குவளை இதழின் நிறத்தையும் உடையது. தோடமுர்ச்சிதம் புள்ளின் நிறத்தினை உடையது. தோடலேசம் தாமரை இலையின் நிறத்தினை உடையது. மந்த தோடம் மயிலிறகின் நிறத்தினை உடையது. இங்கனம் கூறின குற்றங்களற்ற குணம் பொருந்திய மரகதத்தை அணிபவர் நால்வகை சேனைகளோடும் வாழ்நாளும் பெருக வாழ்வார்களாம். அடுத்தது நீலம்.
நீலம் இந்திர நீலம் மாநிலம் என இரு வகைப்படும். இந்திரன் விஸ்வரூபனை கொன்ற பழியினை போக்கும் பொருட்டு செய்த அஸ்வமேத யாகத்தில் எழுந்த நறுமண புகையானது குதிரையின் இமையாத கண்ணுள் நுழைந்து பீலையினை சிந்தச் செய்தது. அப்பீலை சிந்திய இடத்தினின்று தோன்றிய மணி நீலமாகும். இது இந்திர நீலம் என பெயர் பெறும். சூரியனின் மனைவியாகிய சஞ்சய் என்பவள் தன் கணவனின் தழல் வடிவான உடலினை தழுவ பெறாமல் அஞ்சி தனது உடல் நிழலினை தனது வடிவமாக சாயாதேவியாக நிறுத்தி காட்டினை அடைந்து தவம் செய்தாள். அவனோட மனைவி சூரியனை எப்படி போய் தொடுவாங்க? அங்கே ஓடி போயிடுறாங்க, காட்டில் போய் தவம் பண்ணுறாங்க, தன்னுடைய நிழலை மட்டும் வச்சுட்டு. அதனை சூரியன் ஞானத்தால் உணர்ந்து அவள் பின்தொடர்ந்து செல்ல அது கண்டு சஞ்சய் அஞ்சி பெண் குதிரை வடிவமாக ஓடினாள். சூரியனும் ஆண் குதிரை வடிவாய் அவளை பின்தொடர்ந்து சென்று அவனுடைய சக்தியை சிதறினான். அந்த சக்தி சிந்திய இடங்களில் தோன்றிய மணி நீலமாகும். இது மாநிலம் என்று பெயர் பெறும். இந்த மாநில மணியினை வானவர்களும் மனிதர்களும் விரும்பி அணிவர். மாநில சாதியின் வகையும் பயனும். அதில் என்னென்ன சாதி இருக்குன்னு சொல்கிறாரு. மாநிலம் பிரிதொன்றும் கலவாத வெண்மை, செம்மை, பொன்மை, கருமை ஆகிய நிறம் பொருந்தும். இவை முறையே அந்தணர் முதலிய நால்வகை சாதியினருக்கும் உரியதாகும். மாநிலத்தை அணிபவர் என்னாலும் நலன்கள் எய்தி வாழ்ந்திருப்பர். மாநிலத்தினும் 10,000 மடங்கு பெருவெளியினை உடைய இது இந்திர நிலமாகுமா. அதனை பசுவின் பால் நிறைந்த குடத்தில் இட்டால் அப்பாலின் நிறத்தை கீழ்ப்படுத்தி 100 மடங்கு தன் நீல நிறம் மேம்பட்டு ஒளி விளங்க செய்யுமா. அதோட தன்மை இந்திர நீலம். இந்த இந்திர நீலம் உலகில் கிடைப்பது மிக அரியது. ஆக தேவலோகத்தில் இருக்கும் போல் இருக்கு. நவமணிகளில் மாணிக்கம், முத்து, வைரம், மரகதம், நீலம் என்னும் ஐந்தும் மிக்க ஒளியும் பெருவிலையும் உடையன. கோமேதகம், புஷ்பராகம், வைடூரியம், பவளம் ஆகிய நான்கும் மிக்க ஒளியினை உடையன வேணும் சிறிய விலையினை உடையன. யாவும் மக்களால் விரும்பப்படுவன ஆகும். அடுத்து கோமேதகம் சொல்றாரு. வலாசரனுடைய நிணங்கள் சிந்திய இடத்தினின்றும் கொழுப்புகள் தோன்றிய மணி கோமேதகமாகும். இது உருக்கிய நெய்த்துளி, தேன்துளி, கோசலம், பசுவின் சிறுநீர் ஆகிய இவற்றை ஒத்து சிவந்து பசும்பொன்னின் நிறத்தையும் பெற்று மேன்மையாய் தூயதாய் திண்மை பெற்று விளங்கும். இதனை அணிந்தால் அஞ்ஞானத்தாலாகிய பாபம் நீங்கி தூய்மை உண்டாகும். கோமேதகம். அடுத்தது புஷ்பராகம். வலாசரனுடைய கபம் விழுந்த இடத்தினின்று தோன்றிய மணி புஷ்பராகம் என்றும், பூமியை பாயாகச் சுருட்டி பாதளத்தில் சென்று ஒளித்த இரண்யாக்கனின் உயிரை பருகிய திருமாலாகிய வெள்ளைப்பன்றி வாயினை திறந்து நகைத்து கத்தியதால் பொன்போல் சிதறி வீழ்ந்த கபம் பொருந்திய தீவில் தோன்றிய மணி புஷ்பராகம் என்றும் கூறப்பெறும். அது உச்சியில் வட்ட வடிவமாய் மெல்லியதாய் பொன் போலவும் தீ போலவும் சுற்றிலும் ஒளி வீசி கண்டோர் மனத்தை கவரும் பொலிவுடையதாய் விளங்கும். இப்புஷ்பராக மணி பாரியாத்திர மலையின் சிகரமாய் விளங்கும்.
மந்தரமலையின் புறத்தில் மேகலை போலவும் திகழும். இம்மணியினை கொண்டு தேவதச்சன் தேவேந்திரனுடைய நகரத்தையும் அரசாட்சி மண்டபத்தையும் அமைத்தான். இதனை அணிபவர் பகைவர்களை வென்று வெற்றி மாலை சூட வல்லவர் ஆவர். அடுத்து வைடூரியம். வலாசுரனுடைய மயிராகிய வைடூரியம் இலாவிருத கண்டத்தில் முதலில் தோன்றியது. இப்பொழுது வைடூரியம் கோரக்கம், மகதம், சிங்களம், பாரசீகம், பொதியமலை, திரிகூடம் முதலாய இடங்களிலும் பிற தீவுகளிலும் உண்டாகிறது. அன்றியும் அலைகடலிலும் மேகங்கள் இடிக்கும் போதும் தோன்றுமா. வைடூரியத்தின் மூங்கிலின் இலை, வைடூரியம் மூங்கிலின் இலை, மயிலின் கழுத்து, பூனையின் கண் ஆகிய இவற்றில் ஒன்ற நிறத்தினை கொண்டு கனத்ததாயும் தெளிவுள்ளதாயும் திண்ணியதாயும் மெல்லியதாயும் விளங்கும். வலம் இடம் மேல் கீழ் என்ற 4 இடங்களிலும் ஒளி வீசும். இவை முறையே அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்ற நால்வருக்கும் உரியனவாகும். அறிவுடையோர் இம்மணியினை நாள்தோறும் பூசித்து அணிய கடவர். அடுத்து பவளம், 9வது இறுதி. வலாசரனுடைய தசை விழுந்த இடத்து தோன்றிய மணி பவளமாகும். இது பிரம்மன் தன் உடலை விடுத்து சந்திக்கால வடிவமாக இருந்து பிதிரரை படைக்கும் பொழுது அவனது உடலின் அழுக்கு விழுந்த இடத்திலும், திருமால் மது கைடவர்களை சுயதித்த இரத்தம் ஒழுகிய இடத்திலும், இந்திரன் மலைகளின் சிறகு அறிந்த இரத்தம் சிதறிய இடத்திலும் வந்து குடிகொண்டு விளங்குமா பவளம். பவளம் முருக்க மலர், பச்சைக்கிளியின் மூக்கு, செவ்வரத்த மலர், கொவ்வைக்கனி ஆகிய இவற்றின் ஒன்றன் நிறத்தை பெற்று விளங்கும். திருகி கோணுதல், புழு அரித்தல், முகமுடிதல் பவளத்தின் குற்றங்களாகும். பவளம் பெரும்பாலும் பெண்களே தரித்தற்கு உரியது. இதனை அணியும் பெண்களுக்கு மகப்பேறு முதலான பயன்கள் யாவும் உண்டாகும். சூரியன் முன் தீயை உமிழும் சூரியகாந்த கல்லும், சந்திரன் முன் நீரை சிந்தும் சந்திரகாந்த கல்லும் இந்த நவமணிகளில் ஒன்றன் உட்கிடையாக அடங்கி திகழுமா. எப்படி வகைப்படுத்தினாலும் சூரியகாந்த கல், சந்திரகாந்த கல் எல்லாம் வந்து இந்த நவமணிகள்லேயே அடங்குங்கிறாரு. சந்திரகாந்த கல்ல சில ஆலயங்களில் மேலே வைத்து அது வந்து ஒவ்வொரு சொட்டாக நீர் விடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது. நவமணிகளோட ஜாதி வைரமும் முத்தும் அந்தணர் ஜாதி, பவளமும் மாணிக்கமும் அரச சாதி, புஷ்பராகமும் வைடூரியமும் கோமேதகமும் வணிகர் சாதி, நீலமும் மரகதமும் வேளாளர் சாதி. நவமணிகளின் முக்குணங்கள் முத்தும் பச்சையும் சாத்விக குணமுடையன. அந்த அவைகளுக்கு குணங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பளிங்கு மணியும் ஆமாம், பளிங்கு மணியும் சாத்வீக குணமுடையது. பவளமும் மாணிக்கமும் கோமேதகமும் புஷ்பராகமும் வைடூரியமும் வைரமும் ராசத குணமுடையன. நீலம் தாமத குணம், சத்துவ குணம், ராஜச குணம், தாமத குணம் என்று சொல்வார்கள். சத்துவ குணம்னா ஒரு நுண்மையான பசு போன்ற ஒரு சாதுவான ஒரு நுண்மையான அறிவுடைய குணம். ராஜச குணம்னா அடி உத வெட்டு குத்து. தாமத குணம்னா எருமை மாடு போல மந்த குணமாக இருக்கிறது. இதெல்லாம் கலந்து தான் இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் மூன்று குணங்களும் கலந்து விகிதாச்சாரம் எது அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல வேறுபாடுகள் நிகழும். நவமணிகளை நாம் மதிப்பிடும் நாட்கள்.
மாணிக்கத்தையும் கோமேதகத்தையும் ஞாயிற்றுக்கிழமை என்றும், முத்தையும் வைடூரத்தையும் திங்கட்கிழமை என்றும், பவளத்தை செவ்வாய்க்கிழமை என்றும், மரகதத்தை புதன்கிழமை என்றும், புஷ்பராகத்தை வியாழக்கிழமை என்றும், வைரத்தை வெள்ளிக்கிழமை என்றும், நீலத்தை சனிக்கிழமை என்றும் ஆராய்ந்து மதிப்பிட்டு பார்த்தல் மிக நன்றாம். இவற்றை உள்ளும் புறமும் தூய்மையாய் அறநெறியில் செல்பவரே ஆராய்ந்து கூறுதற்குரியவர். இது எல்லாமே சோமசுந்தர கடவுள் சொல்லக்கூடிய கூறக்கூடிய இலக்கணம். நவமணிகளை எப்படி வழிபடுவது? செந்தாமரை மலர், சிறு சண்பக மலர், செவ்வல்லி மலர், செங்காந்தல் மலர், மல்லிகை மலர், வெண்டாமரை மலர், மரமஞ்சள் மலர், செங்கழுநீர், வெள்ளை மந்தார மலர் ஆகிய மலர்களை தம் முடியிற் சூடிக்கொண்டு ஓர் இடத்தை தூய்மை செய்து ஆதனத்தை இட்டு அதன் மேலே வெள்ளி ஆடை ஒன்றை விரித்து மாணிக்கத்தை நடுவிலும் முத்து முதலிய மணிகள் எட்டினையும் கிழக்கு முதல் 8 திசைகளிலும் முறையே வலப்பக்கமாக சூரிய மண்டலம் போல் சூழ வைத்து மாணிக்கம் முதலாகிய 9 மணிகளின் மேலும் 9 கிரகங்களை தாபித்து முற்கூறிய செந்தாமரை மலர் முதலிய 9 மலர்களையும் சாத்தி விதிமுறை தவறாமல் வழிபட வேண்டும். இறைவனாகிய வணிகர் மாணிக்கங்களை அழித்து மறைதல். அவர் இறைவன் தானே இதை வந்து இவங்க மாணிக்கத்தை தேடி நவமணிகளை தேடி செல்லும் பொழுது எதிரே வந்து இவைகள்லாம் விளக்கிறார். இவ்வாறு இறைவனாகிய வணிகர் 9 வகை ரத்தினங்களை பற்றி தனித்தனியே எடுத்து கூறினார். பின்னர் அவர் வடக்கு திசையினை நோக்கி இருந்து ரத்தினங்களை வணங்கி துதித்து பூசித்து மணிகளை கையில் எடுத்து சோமசுந்தர கடவுளை எதிர்நோக்கி அஞ்சலித்து திருவுள குறிப்போடு இவ் அரசிலங்குமரனுக்கு அளவற்ற வாழ்நாளும் செல்வமும் ஓங்குக என்று வாழ்த்தி வழங்கி அருளினார். அரசகுமாரனும் விண்ணிழி விமானத்தை நோக்கி சொக்கலிங்கமூர்த்தியின் திருவடிகளை பணித்த வண்ணம் இரு கைகளையும் விரித்து மகிழ்வுடன் வாங்கினான். அப்பொழுது வணிகராய சோமசுந்தர கடவுள் அரசிலங்குமரனையும் அவனை சூழ்ந்து நின்ற மந்திரிகளையும் முகமலர்ச்சியுடன் நோக்கி, இந்த 9 வகை மணிகளை கொண்டு புதிய மகுடம் செய்த முடிசூட்டி இளவர அரசிலங்குமரனுக்கு அபிஷேக பாண்டியன் என்று பெயரிட்டு அழைப்பீராக என்று அவரே சொல்லிட்டு போயிடுறார். அப்பொழுது செம்பொன்னை துளையால் தூக்கி வணிகருக்கு விலை கொடுப்பதற்கு வருகின்ற அமைச்சர்கள் அரசகுமாரன் மேல் அருள் நோக்கினை மிகச் செலுத்தி புன்னகை தவழ்கின்ற வணிகேசரை அவ்விடத்தில் காணாது திகைத்து நின்றனர். திடீரென்று காணாபிட்டார். உடன் வணிகர் பெருமான் ரிஷபத்தின் மீது உமாதேவியாரோடு 2 திருவுருவமாய் முக்கண்ணும் 4 திருக்கரமும் நீலகண்டமும் தோன்றச் செய்து தம் திருக்கோயிலினுள் போதலை கண்டனர். இப்பூமியில் வணிகராய் வந்தவர் சிவபெருமானே என்பதை அறிந்த அரசிலங்குமரனும் அமைச்சர்களும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். அரசிலங்குமரன் சோமசுந்தர கடவுளின் திருமுன் சென்று பணிந்து எழுந்து தன் சிவந்த கைகளை தலைமேற் குவித்த வண்ணம், எம்பிரானாகிய தேவரீருக்கு அடியவன் செய்யத்தக்க கைமாறு ஒன்று உண்டோ? அடியனுடைய உடல் பொருள் ஆவி இம்மூன்றும் உம்முடையனவே ஆகும். மேலும் வான் செய்யும் நன்றிக்கு வையகத்தோர் செய்யும் கைமாறு உண்டோ என்று துதித்தான். என்ன நியாயமானது!
அப்பொழுது வீரபாண்டியன் புதல்வனை அங்கிருந்த பெரியோர்கள், வீரமகள் விரும்பும் இவ்வழுதிக்கு மனம் வாக்கிற்கு எட்டாத மதுரைநாதன் மணிமுடிக்கு நவமணிகளையும் அளித்தமையால் இவன் அளவற்ற காலம் புவியில் செங்கோல் செலுத்துவான் என்று வாழ்த்தினார்கள். பின்பு அரசிளங்குமரன் துதித்து திருக்கோயிலை வலம் வந்து 8 யானைகளால் சுமக்கப்பட்ட இந்திர விமானத்தில் எழுந்தருளிய சொக்கலிங்க பெருமானின் அருள் விடை பெற்று முனிவர்கள் ஆசி கூற அரண்மனையை அடைந்தான். நவமணிகளின் குணங்களை ஆராய்ந்து அறியும் வல்லுநர்களும் அமைச்சர்களும் மணிகளைக் கண்டு வியப்புற்று, முருகக் கடவுளைப் போல வந்த வணிகர் சோமசுந்தர கடவுள் எனில் அவர் நாட்களையும் கோள்களையுமே பிடித்து நவமணிகளாக செய்து நல்கி அருளினாரோ அன்றி தம் தாள்களிலும் தோள்களிலும் மார்பிலும் அணிந்துள்ள நீண்ட நாகங்கள் அளித்த மணிகளை தந்தருளினாரோ யாதென்று கருதுவோம். இம்மணிகள் இந்திரன் உலகத்திலும் கிடைத்தற்கு அரியனவே என்று கூறி ஐயமுற்று வியக்கிறார்கள் எல்லோரும். அமைச்சர்கள் மயனை காட்டிலும் சிற்பநூல் வல்ல பொற்கொள்ளர்களை அழைத்து அவர்கள் மனமகிழ பல வரிசைகளை நிறைய அளித்து அம்மணிகளை கொடுத்து அரசகுமாரனுக்கு மகுடம் செய்வித்தனர். ஒரு சிறந்த நன்னாளில் மணிமகுடத்தை அரசிளங்குமாரருக்கு சூட்டி அபிஷேக பாண்டியன் என பெயரிட்டனர். பாண்டியன் சகல சிறப்புகளுடன் நகர்வலம் வந்து சோமசுந்தர கடவுளின் திருவடிகளை வணங்கி தன் அரண்மனையை அடைந்தான். வீரமகளுக்கு உறைவிடமாகிய தோள்களை உடைய அபிஷேக பாண்டியன் பகைவர்களை வென்று மழை பொழிந்து உயிர்களை காக்கும் முகில் போல கருணை மிகுந்து உலகத்தை ஆண்டு வந்தான். அப்பொழுது அபிஷேக பாண்டியன் தன் தந்தையின் காமக்கெழுத்தியர் பெற்ற புதல்வராய் தனக்கு மூத்தவர்களாய் முன்னாளில் தன் கருவூலத்தில் முடி முதலிய பொருள்களை கவர்ந்து அதனால் அஞ்சியவர்களாய் வேற்றூரில் புகுந்து ஒளிந்த பகைவரை சில பிடித்து கொண்டு வந்து விடுக்க அவர்கள் கவர்ந்த பொருள்கள் அனைத்தையும் திரும்ப வாங்கி கொண்டான். இத்துடன் இந்த வரலாறு வந்து மாணிக்கம் விற்ற படலம் என்ற வரலாறு நிறைவுறுகிறது என்று சொல்லி நமக்கு வந்து இந்த நவமணிகளை பற்றியெல்லாம் நாம் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோமே ஒழிய அவைகளை பற்றி முழுவதும் தெரியாது. இது இப்படிப்பட்ட நிறைய செய்திகளை உள்ளடக்கிய அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பகுதி. அதுவும் வளன் என்னும் ஒரு அசுரன் எப்படிப்பட்ட ஒரு வாய்மையை காக்கக்கூடியவனாகவும் தன் உடலையே வந்து உலகிற்கு பயன்பட வேண்டும், அது வந்து நவமணிகளாக ஆக வேண்டும் என்றெல்லாம் வரம் வாங்கி தான் வந்து யாகத்திற்கு பசுவாக நீ வர வேண்டும் என்று சொல்லி தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த உடல் அந்த யாகத்திற்கு வந்து கிடைக்கிறது என்று சொல்லி அப்படியெல்லாம் வந்து ஒரு உயர்ந்த அசுரனாக இருந்தாலும் அந்த சிந்தனையெல்லாம் இருந்து அந்த உயர்ந்த உலகம் புகுந்த அந்த நெறிகளையும் நாம் வந்து பார்த்தோம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கலம் நலன்களையும் அந்த சோமசுந்தர கடவுள் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகினா விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.